السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ஹமுன் நாசி பிஸ்ஸிகார், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களில் குழந்தைகள் மீது அதிகம் அதிகம் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக, நேசிக்கக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க. ரசூலுல்லாஹை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை பார்த்துட்டா அந்த குழந்தைகளோடு குழந்தைகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறி விடுவாங்க. உம்மு ஹாலித் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு சிறுமி, இவருடைய தந்தை ஹாலித் பின் சாத் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இந்த ஹாலித் பின் சாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கிறதுக்கு ஒரு நாள் போறாங்க. போகின்ற பொழுது தன்னுடைய மகளார் உம்மு ஹாலிதையும் அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். அப்படி போகின்ற பொழுது உம்மு ஹாலித் என்ற குழந்தை மஞ்சள் நிற சட்டையை போட்டிருக்குது. பொதுவா நல்ல அழகான குழந்தை மஞ்சள் நிற சட்டை போட்டுதான் வச்சுங்களேன், கண்ணுக்கு ரொம்ப கவர்ச்சியா இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சிட்டு போறாங்க, நபியை பார்க்க போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயாச்சு. போன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த உம்மு ஹாலித் என்கிற குழந்தை இருக்கிறது அல்லவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால போய் நின்று ஹத்முன் நுபுவா என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறுதி நபி என்பதை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு புறா முட்டையின் வடிவத்தில் முதுகுல ஒரு சின்ன சதை துண்டு ஒன்று இருக்கும். இது அந்த குழந்தை பார்த்துருச்சு. குழந்தை உடம்புல ஒரு சதத்துண்டை பார்த்தா என்ன செய்யும்? புடிச்சு புடிச்சு விளையாடுமா இல்லையா? அந்த மாதிரி இந்த குழந்தை போய் ஸல்லல்லாஹு முதுகுல இருக்கக்கூடிய முட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய சதை துண்டை பிடிச்சி அப்படி புடிச்சு புடிச்சு விளையாடு. பாப்பா பாக்குறாங்க, ஏன்னா யாருமே தொடுறதுக்கு அது பாக்கியம் கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைக்காது. ஸல்லல்லாஹு சீக்கிரம் தொடவும் விட மாட்டாங்க. இந்த குழந்தை போய் பின்னால் நின்று பிடிச்சி பிடிச்சி விளையாடுது, ஆட்டுது, இழுக்குது. செல்லதாசன் செஞ்சாங்க, அப்படி பார்த்து ரசிக்கிறாங்க. பாப்பா சும்மா இருப்பாரா? உம்மு காலித் குழந்தை இப்படி சத்தம் போடுறாங்க, ஏய் தொடாத, சிரமம் ரசூலுல்லாஹ் சிரமம் கொடுக்காத அப்படின்னு கத்துறாங்க. சல்லா சொல்றாங்க, விடுங்க, அது குழந்தை, அது என்னமோ செஞ்சுட்டு போகுது, நீங்க வந்த நோக்கத்தை பேசுங்க அப்படின்னு சொல்லி சல்லல்லாஹு பேசி அந்த குழந்தை விளையாடுகின்ற வரைக்கும் விளையாண்டு களைத்து போன பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி புடிஞ்சா போயிட்டு வாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ரசூலுல்லாஹ் அனுப்புனாங்க அப்படிங்கிற செய்தியை வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், குழந்தைங்க அப்படித்தான். பொதுவா நம்மகிட்ட யார்கிட்டயாவது சில பேர் விருந்துக்கு வருவாங்க, பாத்தீங்கன்னா கை விரல் அஞ்சு விரல் ஆறு விரல்னு வச்சுக்கோங்களேன், அந்த விரலை பிடிச்சி விளையாடுவாங்க. இல்ல வேற ஏதாவது ஒரு வித்தியாசமா குழந்தைக்கு தெரிஞ்சு அப்படின்னா அதை பிடிச்சி பிடிச்சி விளையாடுவாங்க. நாம நினைச்சோம் அப்படின்னா உடனே டென்ஷன் ஆயிடுவோம், எந்த நேரத்துல வந்து எதை தொடுற அப்படின்னு நினைச்சோம், அடிச்சு போடுவோம். இந்த செல்லதாசன் பாருங்க, அந்த குழந்தை விளையாடுகிற வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த குழந்தையை மிரட்டின மிரட்டின வாப்பாவை மிரட்டாதன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை விளையாடுற அளவுக்கு பெருமானார் அவர்கள் விட்டு கொடுத்தார்கள், அதில் மகிழ்ந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு கட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வச்சுட்டு இருக்கிறாங்க. தொழு வைக்கிற பொழுது சஜிதாவில் நீண்ட நேரம் தொழுது சஜிதாவில் இருந்துட்டாங்க. பொதுவா நீண்ட நேரம் நின்றலாம், ருக்குவுல உட்கார்ந்துடலாம், அந்த சஜிதால ரொம்ப நேரம் நிக்க முடியாது, கை வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரத்த ஓட்டங்கள் எல்லாம் வலிச்சோம் அப்படின்னா மூளைக்கு நரம்பு வந்துடும். ரொம்ப நேரம் நம்ம சஜிதால இருந்துட்டோம் அப்படின்னா கண்ணெல்லாம் செவந்து போயிடும். சல்லாவை தொழு வைக்கிறாங்க, ரொம்ப நேரம் சஜிதாவை நீட்டி செய்யறாங்க. தொழுது முடிஞ்ச பிறகு சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், என்னைக்கும் இல்லாத மாதிரி இன்னைக்கு ஒரு வித்தியாசமா சஜ்ஜாவை ரொம்ப நேரம் செஞ்சீங்களே, அல்லாஹ்வுடைய உத்தரவா, அல்லாஹ்வுடைய உத்தரவா அப்படின்னு கேட்கிறாங்க. சல்லா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவுலாம் ஒண்ணும் இல்லை, நான் சஜ்ஜாவில் இருக்கிற பொழுது என் பேரை குழந்தை வந்துட்டான், என் மேல ஏறி உட்கார்ந்து விளையாடுறான். அவன் அவனுடைய ஆசை போகின்ற வரைக்கும் அவர் ஏறி விளையாண்டு முடிச்சு போதும் இறங்குற வரைக்கும் செஞ்சேன், நான் சஜிதாவில் இருந்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இடத்தில் கூட ஒரு குழந்தை ஏறி விளையாடுகிற பொழுது அந்த குழந்தைக்கு சங்கடம் வந்து விடக்கூடாது என்பதற்காக சஜிதாவை நீட்டி தொழுதார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல தொழு வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஆரம்ப காலத்துல எப்படின்னா பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரலான்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தடை செஞ்சுட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த பெண்கள் பகுதியில ரசூலுல்லாஹ் தொழு வைக்கும் போது குழந்தையோட சத்தம், அழுகிற சத்தம் கேட்கிறது. ஸல்லல்லாஹு செஞ்சாங்க அப்படின்னா தொழுகை வேக வேகமாக முடிக்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் தொழுகை ரொம்ப சீக்கிரம் முடிச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்க. நபி சொன்னாங்க, குழந்தையின் அழுகை எனக்கு வேதனை தந்து விட்டது, எனவே என்ன செஞ்சிட்டேன், நான் சீக்கிரம் முடிச்சிட்டேன் அப்படின்னாங்க. சல்லாஹ் நினைச்சேன் எப்போதும் தொழுவா தொழுது இருக்கலாம், ஆனா குழந்தை அழுகுது, தாய் தொழுகையில் நிக்கிறாங்க, தக்பீர் எப்படி அவுக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதான் ரசூல் நினைச்சாங்க அப்படின்னா தன் தொழுகை வேக வேகமாக முடித்துக் கொண்டு அந்த குழந்தை என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்னைக்கு பாப்பா மகனுக்கு குழந்தைகளுக்கு மத்தியில அன்பு எப்படி இருக்குன்னா, அன்பே இல்லாத ஒரு ஜட பொருளாக இன்றைக்கு தந்தையும் குழந்தைகளும் காலங்கள் கழிக்கக்கூடிய ஒரு சூழல் தள்ள போறோம். பாப்பா காலையில போயிடுவாரு, நைட் தான் வருவாரு, குழந்தைங்கள்ட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லை. இப்படியே பழகின குழந்தைங்க வாப்பாட்ட லீவ் இருக்கிற நேரத்துல கொஞ்சம் போறதும் இல்லை, அவரும் குழந்தைய பிடிச்சி கொஞ்சறதும் இல்லை. அப்படியே கொஞ்சிட்டா கூட வெ- வினை இழக்கக்கூடிய அளவுக்கு தான் எனக்கு சூழ்நிலை போயிட்டு இருக்குது. எந்த அளவுக்குன்னா சில தாயும் தந்தைகளும் குழந்தைகளோடு விளையாடுவதை பார்த்து பல குழந்தைகள் ஏங்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. எங்க வாப்பா இப்படி பழக மாட்டுறாரு, எங்க உம்மா இப்படி பழக மாட்டுறாங்களே, இப்படி சோசியலா இருக்க மாட்டுறாங்களே அப்படின்னு ஏங்குற குழந்தைகள் தான் அதிகமே தவிர குழந்தைகளோடு அளவலாகக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள், கொஞ்சம் கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் இன்று குறைந்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, பாப்பா மகனும் போனா ஒரு ஆள் கேட்கிறார், யாருங்க அது அப்படிங்கிறார். ஏன்னா பையனை போகும்போது வேலைக்காரன் மாதிரியே கூட்டு போறார், இல்ல பையன் வாப்பா கூட்டு போகும்போது வேலைக்காரன் மாதிரியே கூட்டு போறான். பாப்பாவுக்கும் மகனுக்கும் அந்த ஒரு ஈர்ப்பு, அன்புங்கிறது ஈர்ப்பு இல்லாத அளவுக்கு எந்த அளவுக்குன்னா பார்க்கறோம் பார்த்தா இது உங்க குழந்தையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு அன்புகள் குறைந்து கொண்டிருக்கிறது என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், குழந்தைகள் மீது நீங்கள் இரக்கம் காட்டினால் அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குழந்தைகள் மீது பாசம் செலுத்த வேண்டிய நேரத்தில் பாசம் செலுத்தக்கூடிய நல்ல தந்தைகளாலும், குழந்தைகள் குற்றங்கள் செய்கிற பொழுது ஒழுக்கத்தை கற்பிப்பதற்காக கண்டிக்கக்கூடிய நல்ல தந்தைகளாலும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.